விசிகா போல விஜயின் கட்சியும் திமுகவின் இலவச இணைப்பு தாங்க பரபரப்பு பேட்டி. விடுதலை சிறுத்தை கட்சி போலவே தமிழக வெற்றிக் கழகமும் திமுகவின் இலவச இணைப்பு தான் என்று பாஜகவின் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா விமர்சித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர் சந்தித்த ஹெச் ராஜா தெரிவிக்கையில், நடிகர் விஜய் தனது அரசியல் கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் என்று பெயர் வைத்துள்ளார். ஆனால் திமுக ஒத்துழைத்தால் தான் அவரின் அரசியல் வாழ்க்கையை நடத்த முடியும் என்ற நிலைக்கு அவர் தற்போது வந்துள்ளார். இதை உணர்த்தும் விதமாக தான் நடிகர் விஜய் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய நிகழ்வு அமைந்துள்ளது. தனது கட்சியின் முதல் மாநாட்டை நடத்த முடியாமல் நடிகர் விஜய் மூச்சு திணறிய போது பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் இப்போதுதான் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதுவும் அவர் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகுதான் மாநாடு நடத்தவே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திமுகவின் ஒரு அங்கமாக இலவச இணைப்பாக எப்படி விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் இருக்கிறதோ அதே போலத்தான் தமிழக வெற்றிக் கழகமும் உள்ளது. ஒருவேளை நடிகர் விஜய் திமுக அரசுக்கு மாற்றாக தனது நிலைப்பாட்டை எடுத்து அதுவே தனது நோக்கம் என்று நினைத்தால் அவரின் கொள்கைகளையும் மாற்றம் தேவைப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறியதாவது, மாறாக திமுகவின் கொள்கையை தான் மறுபிரதி செய்து நடிகர் விஜய் அரசியல் செய்வார் என்றால் நடிகர் விஜயை ஒரு மாற்று சக்தியாக மக்கள் கருத மாட்டார்கள். கடைசி வரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸ் போல திமுகவின் இலவச இணைப்பாகவே நடிகர் விஜய் கருதப்படுவார் என்று ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார்.